ஒருவர் மூன்று நாலு பிள்ளைகளோட வாழுவார். மாசம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் தான் உழைப்பார். எந்த ஒரு கஷ்டம், எந்த ஒரு கவலையும் நோய் நொடிகளும் அற்று சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். இன்னும் ஒரு சிலரை பார்க்கலாம், அதை பிள்ளை குட்டிகளோட இருப்பார்கள், மாசம் லட்சக்கணக்கில் உழைப்பார்கள். அவர்களுடைய பொருளாதாரத்தில் எந்த பரக்கத்துமே கிடைக்க மாட்டாது. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த மூன்று பிள்ளைகளிடம் ஒரு துணைவியுடனும் ஆரோக்கியமாகவும் நிம்மதியமாகவும் வாழ வைத்த அல்லாஹ் இதே மூன்று பிள்ளையுடனும் ஒரு துணைவியுடனும் கஷ்டத்தில் நாம் உலக விவகாரத்தில் நோக்குகின்ற போது பொருளாதாரம் கூடியிருக்கின்ற மனிதன் கஷ்டத்தில் வாழ்கிறான். யாரு வாழ வச்சது? யாரு ரெண்டு பேருக்கு உணவளிக்கிறது? அல்லாஹ். பொருளாதாரம் இங்க ஒரு விஷயமே கிடையாது. அந்த பொருளாதாரத்தில் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்க வேண்டும் என்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா ஜும்மாவில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, இந்த ஜும்மாவுடைய நாளில் தொழுகைக்காக ஜும்மாவுக்காக வேண்டி அழைப்பு விடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லிவிட்டு, வதருல் பை, வியாபாரத்தை நீங்கள் விட்டு விடுங்கள், தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிபவர்களாக இருந்தால் இதுதான் உங்களுக்கு மிக சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். தொழுகைக்காக அழைப்பு விடுக்கப்படுகிறது ஜும்மாவுடைய நாளில், நீங்கள் வியாபாரத்தை விட்டு விடுங்கள். உங்களுக்கு ஹலாலான வியாபாரமாக இருந்தாலும் அதை நீங்க விட்டு விடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்ற இந்த ஜும்மாவுடைய தொழுகைக்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள், இது உங்களுக்கு வெற்றி அளிக்கக்கூடிய காரியம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்கு தாரான். நாம அந்த ஜும்மாவுடைய நேரத்தில் பண்ணுகின்ற அந்த வியாபாரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அது கோடியில நாங்க புரண்டாலும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து அதுல இல்லைன்னு சொன்னால் அந்த பொருளாதாரம் தவிடுபொடி ஆகிவிடும். பன்னெண்டு மணி அக்கரைப்பற்றிலிருந்து ஜும்மாக்கு வாரன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிக வேதனையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய கடைகள் தான் பூட்டப்பட்ட நிலையில் இருக்கிறது. ஒரு சில சகோதரர்கள் பூட்டுவதற்கு முன்னாயத்தம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் பல கடைகள் திறந்த நிலையில் இருக்கிறது. நான் மனம் நோகுவதற்காக சொல்லவில்லை, யார் மீதும் குத்தி காட்டுவதற்கான காழ்ப்புணர்ச்சியான கதையும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் உண்ட வியாபாரத்தை விட்டுவிடு, என்னை தியானிப்பதற்காக பள்ளிக்கு வா என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியும் அந்த வியாபாரத்தில் நம்ம ஜும்மாவுடைய நேரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தோம் என்று சொன்னால், பன்னெண்டு மணிக்கு நான் வருகிறேன், பதினஞ்சு நிமிஷத்தால அதான் சொல்லப்படும். அந்த பதினஞ்சு நிமிஷத்தால கடையை மூடி வீட்டுக்கு போய் குளிச்சு நறுமணம் பூசி பள்ளிக்கு வார கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜும்மாவுடைய இறுதி நேரத்தில் இப்படி அல்லாஹ் கூக்குரலிட்டு நம்மளுக்கு வெற்றி இருக்கிறது வாங்கன்னு சொன்னதற்கு பின்னாடியும் அதற்கு மாறு செய்துவிட்டு அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் அனுமதியாக்கிய ஹலாலான வியாபாரம் செஞ்சாலும் அந்த குறித்த நேரத்தில் செய்கின்ற வியாபாரம் ஹராம். இதுல விற்கிறது மட்டும் இல்லை, வாங்குறதும் ஹராம். அதையும் புரிஞ்சு கொள்ளணும். வியாபாரிகள் விற்கிறது அவங்க விற்று கொண்டிருக்கிறானே சொல்லி சொல்லி நாமளும் ஜும்மாவுக்கு வராம அந்த கடைசி நேரத்தை தான் ஓடி போய் கடையில சாமான வாங்குவோம். இதுவும் ஹராம் என்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை புரிஞ்சு கொள்ள வேண்டும். எனவே இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், தொழுகை முடிஞ்சு விட்டால் பூமியில் நீங்கள் பறந்து சென்று அல்லாஹ் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த உடல் ஆற்றலினால் உங்களுடைய திறமையினால் உங்களால் எவ்வளவு முடியுமோ சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹாக்கு சுபஹானஹு தஆலா நமக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதில் நாம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இப்படியான ஒரு வியாபாரத்தை செய்துவிட்டு என்ன முகத்தோடு நாளைக்கு போற அல்லாஹ்விடத்தில் மறுமையில நாங்க நிற்கிறது, என்ன முகத்தோடு அல்லாஹ்வை நாங்க சந்திக்கிறது? அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த ஜும்மாவுடைய தினத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை நம்மளால ஒதுக்க முடியவில்லை என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் அல்லாஹ் பொருளாதாரத்தை தந்தாலும் எப்படி நாம நிம்மதியா வாழ்றது? அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நம்ம எப்படி எதிர்பார்க்கிறது? எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும் அதை விஸ்திரப்படுத்துவதனுடைய பொறுப்பை அல்லாஹ் எடுத்து விட்டார். இதை நாங்க ஆழமாக மனதில் ஈமான் கொள்ள வேண்டும்.